Hello friends and viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய காரை வந்து நான் சேல் பண்ணுறதா வந்து நான் போட்டிருந்தேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நல்ல ப்ரைஸில் நம்ம கார் வந்து சேல் ஆக போகுது. ஆல்ரெடி ஆகிடுச்சு. இன்னும் காரு நம்ம கையில் தான் இருக்குது. இன்னும் 1 or 2 டேஸில் வந்து கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. 1 or 2 days இல்லை, சாரி, இன்றைக்கி 1 hour 2 hours, sorry அதை நான் மறந்துட்டேன்.
1 or 2 hours.
ஒரு 2 ஹவர்ஸில் வந்து கார் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி ஓகே, வாங்க நம்ம காரில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டிரைவிங் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. ஓகேங்களா? வாங்க டார்லிங். என் டார்லிங் வந்து அழகாக இருக்காங்களா, அதே மாதிரி எனக்கு காரும் வந்து அழகான காரு.
வாங்க போலாம். ஐயோ
இங்கே இருக்குது காரு. சரி போகலாமா?
காமெடி இவர் கூட எப்பவுமே.
காமெடி இல்லை இருக்குது. ஏய் நிழல் நிழல் இருக்கு, எங்கே கிளார் அடிக்குது வாடி.
ஐயோ வெயில் தாங்க நல்லது.
இங்கே இங்கே வெயில் நல்லதா?
ஆமா வாங்க வாங்க.
சரி ஓகே. போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி காரை வந்து நம்ம சேல் பண்ணோம் இல்லையா ஒரு ஆஃபீஸ். அது என்ன ஆஃபீஸ் அப்படின்னா கார்ஸ் 24. ஸோ நிறைய இடத்துல கேட்டாங்க, ப்ரைஸ் வந்து மேட்ச் ஆகலை. சரி கார்ஸ் 24ல் ஒரு நல்ல ப்ரைஸ் வந்துச்சு. ஸோ அதனால தான் அங்கே நான் வந்து பிளான் பண்ணியாச்சு. சரி ஓகே, நல்ல ப்ரைஸ் வரும்போது நம்ம சேல் பண்ண வேண்டியது தானே, வேறு என்ன பண்ண முடியும். ஸோ அதனால் போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. நம்ம கார் நம்ம கூடவே இருந்தது. சரி விடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ கூட கார் ட்ரைவ் பண்ணுறது சூப்பராக போயிருக்கு பாருங்கள், ஸ்மூத்தாக, அவ்வளோ ஸ்மூத்தாக போகுது. இப்போ கூட எனக்கு கார் கொடுக்க வேணாம் அப்படின்னு தான் ஒரு தோணுது. பட் வேணாம் சொல்லியாச்சு, கமிட்மெண்ட் கொடுத்தாச்சு. அதனால் வந்து கமிட்மெண்ட் கொடுத்ததை வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? வாங்க நம்ம அந்த ஷோரூம் கிட்ட போயிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி நான் வந்து அவங்களாவே வந்துட்டு நம்ம வீட்டுக்கிட்டே வர சொன்னேன், வந்து கார் பிக் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி. பட் பரவாயில்லைங்க சார், நீங்களே எடுத்துன்னு வந்துருங்க, அப்படியே ப்ராசஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம், என்னென்ன ப்ரொசீஜரை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி நிறைய இடத்துல கேட்டாங்க காரு, சார் எனக்கு கார் எனக்கு கொடுங்க சார் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. பட் ஆனால் ப்ரைஸ் வந்து மேட்ச் ஆகலை. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் கார்ஸ் 24ல் வந்துட்டு ப்ரைஸ் ஓரளவுக்கு எனக்கு மேட்ச் ஆச்சு. ஸோ அதனால் வந்து அங்கேயே சேல் பண்ணிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஏதோ கண்ணை மூணு உட்காந்துருக்காங்களே, என்னடி பண்ணிட்டு இருக்கு? டார்லிங் என்ன கவலையாக இருக்கா?
ம்
கார் விட்டாரு. ஓகே கவலைப்படாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ என்ன கண்ணு தெரியுது,
அலற அது கூட தெரியலையா?
அழுறியா?
பின்ன
அழுற மாதிரி தெரியலையே, கொஞ்சம் நல்லா காட்டு கண்ணு.
ஒரு ஒரு கண்ணு பார்த்தா கண்ணில் இருக்குது பாரு.
ஓகே அழுறாங்களா? சரி கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கும், என்ன பண்ணுறது விடுங்க பார்ப்போம், என்ன போயிட்டு என்ன இது பண்ண போகிறோம், விடுங்க பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சேல் பண்ணிவிட்டு அது அடுத்த ப்ராசஸ் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், விடுங்க.
எங்க வாட்டர் மெலனுங்க?
ஒன்று இழந்தாதான் ஒன்று அடைய முடியும் நம்ம.
ஏங்க வாட்டர் மெலன்
ஏண்டி நான் காரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ மினரல் வாட்டரை பற்றி பேசிகிட்டு இருக்க. Sorry, water melon.
Mineral.
மினரல் வாட்டர் அம்மா.
அது என்னவோ தெரியலிங்க, மினரல் வாட்டர்னே வருதுங்க. நான் என்னங்க பண்ணுறோம்?
எப்ப பார்த்தாலும்
ஒன்றும் இல்லை, அப்படியே மாற்றி போட்டுக்கலாம் வாட்டர் மிலன், அவ்வளோதான். அப்படி வச்சுக்க வேண்டியதுதான், என்ன பண்ணுறது நம்ம? அதுக்காக என்ன போய் முட்டிக்க முடியும்? ஆக்சுவலி இன்னைக்கு காலையிலேயே வந்து நான் என்னோட குழந்தைங்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், சாமி அப்பா இன்னைக்கு கார் வந்து சேல் பண்ணிடுறேன் சாமி, இன்னைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு பிள்ளைங்களும் அழுந்துட்டு போச்சுங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
போப்பா நீ பேசாத எங்ககிட்ட சின்னவன்.
அது சின்ன பிள்ளை வந்து எனக்கு மேலே மொட்டை மாடி காரு வேணாப்பா அப்படின்னு சொல்லிச்சு. மொட்டை மாடி காருன்னா என்ன சாமின்னு கேட்டேன். அப்பா மேலே அந்த ஓப்பன் ஆகுது இல்லை அதான் அப்படின்ச்சா, சன்ரூஃப் வந்து ஓப்பன் ஆகுதுல்ல அதை வச்சு தான் சொல்லிச்சு புள்ள. ஸோ சின்ன பிள்ளைக்கு தெரில பாவம் அதுக்கு. ஸோ அதுதான் அழுந்துட்டு போச்சு.
அவன் தான் எப்பவுமே பஸ் ஸ்டாப்புக்கே கார்ல நீங்க வரணும், இன்னைக்கு கார்ல வந்து பிக் பண்ணிட்டு போகணும்.
ஆ ஆ பஸ் ஸ்டாப்புக்கே காரில் தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி பெரிய வந்து கேட்காது புள்ள.
ஆமா, பெரியவன் வந்து கேட்க மாட்டான், சின்னவன் தான் காரு.
ஆ
ஏன்னா அவன் பிறந்ததுல இருந்தே கார்ல தான் போயிட்டு இருக்கான்.
ஆ ஸோ அதனால்
ஈவினிங் வந்து பாப்பாங்க,
ஈவினிங் வந்து பார்ப்பாங்க, கார் இருக்காது. நியர்பை வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு ஸ்கூல் போயிருக்காங்க இல்லையா, ரெண்டு பேருக்கு அப்பா கார் கொடுத்துட்டு இருக்கோமா, வீட்டில் இருக்குமா இருக்காதா அப்படின்னு யோசிச்சே இருப்பாங்க.
அதே நினைப்பாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே, சார் ஆஃபீஸ் நியர்பை வந்துட்டோம், பார்க்கலாம் இருங்க. ஓகே, கார்ஸ் 24 வந்துட்டோம். இதுதான் அந்த ஆஃபீஸ். ஸோ இதுக்குள்ள இங்கே தான் நான் சேல் பண்ணேன், தெரியுதுங்களா? Cars 24 network car zone, best place to sale cars அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கீழே வாங்க, ரிமோட் ஒர்க்கா?
இந்தாங்க,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி கார் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. வந்து அவரோட ஆஃபீஸ்லேருந்து எங்களை ட்ராப் பண்ண வந்து போயிட்டுருக்கோம். நான் பின்னாடி உக்காந்துட்ருக்கேன்.
இன்னைக்குதான் பின்னாடி உட்காந்துருக்காரு ஆக்சுவலி.
அவரோட ஸ்டாஃப் வந்து முன்னாடி ட்ரைவ் பண்ணிட்டு, இன்றைக்கி தான் வந்து காரில் ஃபஸ்ட் டைம் பின்னாடி பேக் சைடில் உக்காந்துருக்கேன். ஸோ அவரோட ஸ்டாஃப் வந்து இப்போது நம்மளை வீட்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கார் வீட்டில் விடும்போது பார்ப்போம். எப்படி இது ஒன்று இருக்குது, கழட்டிடலாம். உட்காந்துக்கோ.
யார் கூட பேசின்னு
ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கார் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஓகேங்களா? நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் இந்த காரை. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கார் இது இவ்வளோ நாள் வந்து நம்ம கையில் இருந்துச்சு, இன்றைக்கி கையில் இல்லை. ஸோ ஓகே, வேறு வழி இல்லை, நல்லபடியாக கொடுத்து அனுப்புவோம். ஓகேங்களா? என் ஒய்ஃப் ஏம்மா வேறு ஏதாவது பேசுகிறியா?
ம் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
அவ்வளோதானே, வா ஒரு நிமிஷம்,
ஏன்
அதை வச்சுட்டு வாம்மா.
காட்டு அப்படியே காமெடியாக இருக்கட்டும். ம்
என்னம்மா கையில் ஏதோ கம்பளி போட்டு
பெட்ஷீட்டு
கார்லிகர் போட்டு அனுப்புறியோ?
காய வச்சிருந்து உள்ள வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
ஓகே சரி, ஓகே, வேறு அவ்வளோதானம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. ஓகேங்களா? Bye, thank you so much. Car போயிடுச்சு.
அவன் வேறு ஸ்பீடாக ஓட்டுறான் வேறு அந்த பையன். ஏப்பா சோகமாக இருக்க?
கார் நம்மளை விட்டு போயிடுச்சு இல்லை.